ஃபிஃப்டி ஒன்னா ஆ ஃபிஃப்டி ஒன் இயர்ஸ். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொரு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்போ மொத்தம் ஆண்டு மொத்தம் உலகம் சிருஷ்டிக்கப்பட்டு வேத முறைமைப்படி வே உலகம் சிருஷ்டிக்கப்பட்டு மனிதனை சிருஷ்டி எத்தனை ஆண்டாச்சு? Five thousand seven hundred and eighty five. ஆனால் நம்ம கேலண்டர் படி இயேசுநாதர் வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷம் ஆச்சு. இது சரியான கேலண்டர் அல்ல. இது சில சில அரசாங்கத்தாரால் செய் உருவாக்கப்பட்ட கேலண்டர். அது ஆக்சுவலி இதுதான் original calendar. So four thousand இயர்ஸில் ஒரு காரியம் நடந்துச்சு. நம்ம ரட்சகர் பிறந்தார். அடுத்த இருபதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஒரு முடிவு. அடுத்த seven thousand five thousand years. மொத்தம் எத்தனை ஆண்டுகள்? Seven thousand years. ஞானவான்கள் சிந்திக்க கடவர்கள். ஸோ இன்றைக்கு தேதி நிசான் மாதம் முதல் மாதம் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்தாவது நாள். இது இந்த காலம் பஸ்கா பண்டிகையை ஆசரிக்கிற காலம். அதாவது நிசான் மாதம் பத்தாம் தேதி ஒரு ஆட்டை செலக்ட் பண்ண வேண்டும். யாத்திராகமம் பதினைந்தாம் பதிமூன்றாம் அதி பன்னெண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். நிசான் மாதம் அதில் ஆபிப் மாதம் இருக்கும். அது பழைய க பழைய யூதருடைய அந்த நாள் மாதம். புது இதுபடி நிசான் மாதம். நிசான் மாதம் பத்தாம் தேதி ஆட்டுக்குட்டியை தேர்ந்தெடுக்க வேண்டும். பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தேர்ந்தெடுத்து பதினைந்தாம் பதினான்காம் தேதி மத்தியானத்துக்கு பிறகு சாயங்காலத்தில் அதை அடிக்க வேண்டும். அது வரைக்கும் அந்த ஆட்டு ஆடு எங்க இருக்கும்? அவங்க வீட்டில் இருக்கும். கிறிஸ்துவுக்கு பின்பு தேவாலயம் கட்டின பின்பு இந்த ஆட்டுக்குட்டியை எங்க தான் பலி செலுத்துவாங்க? தேவாலயத்துல தான் பலி செலுத்துவாங்க. ஆகவே ஒவ்வொரு வீட்டாரும் தாங்கள் தெரிந்தெடுக்கிற, நல்லா கவனிங்க, இது சரி, இது உண்மையான ஒரு காரியத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு யூதரும் ஒரு ஆட்டை வாங்கி அதை ஆசாரியத்தில் கொண்டு போக வேண்டும், காட்ட வேண்டும். இது பழுதற்றதா இருக்கிறதா, இது நல்லா இருக்கா, ஊனமா இருக்கா என்று அவன் சர்டிஃபை பண்ண வேண்டும். ஆகவே பத்தாம் தேதி வாங்கி எங்க கொண்டு போகணும்? ஆசாரியத்துல. ஆசாரி எங்க இருப்பாரு? தேவாலயத்தில் இருப்பார். ஆசாரி எங்க இருப்பாரு? தேவாலயத்தில் இருப்பாரு. ஆகவே ஒவ்வொரு யூதனும் வாங்குகிற ஆட்டை எங்குதான் கொண்டு போக வேண்டாம்? ஆசாரி தேவாலயத்தில் இருக்கிற ஆசாரியத்தில் கொண்டு காண்பிக்க வேண்டாம், சர்டிஃபை பண்ண வேண்டாம். ஸோ அப்புறம் ஐந்தாவது நாள், ஐந்தாவது ஆறாவது நாள் வெள்ளிக்கிழமை தான் அந்த ஆட்டுக்குட்டி என்ன செய்யப்பட வேண்டும்? அடிக்கப்படும். ஒரு ஆறு ஏழு நாள் அதை ஆசரிப்பார்கள். புளிப்பில்லாத அப்ப பண்டிகை எல்லாம் வச்சுட்டு ஆசரிப்பார்கள். ஸோ இந்த வருகிற வெள்ளிக்கிழமை இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு இந்த இதுபடி ஆட்டுக்குட்டியை வாங்கி எங்க கொண்டு போகிற நாள்? நல்லா கவனி, நல்லா கவனிங்க. ஆட்டுக்குட்டியை வாங்கி, பஸ்கா ஆட்டுக்குட்டியை, பஸ்கா ஆசரிக்கிறவர்கள் பஸ்கா ஆட்டுக்குட்டியை வாங்கி எங்க கொண்டு போக வேண்டும்? ஆலயத்தில் இருக்கிற ஆசாரியத்தில் கொண்டு காண்பிக்க வேண்டும். இது இன்றைக்கு நடக்க வேண்டும். அப்ப இது அப்ப இந்த நேரத்தில், இந்த நாட்கள்ல தான் உலகமெங்கிலும் இருக்கிற யூதர்கள் சித உலகமெங்கும் சிதறி இருக்கிறார்கள். அவை இந்த பஸ்காவை ஆசரிக்கும்படியாய், எருசலேம் தேவாலயத்திலே ஆசரிக்கும்படியாய் உலகமெங்கும் இருக்கிற யூதர்கள் எருசலேமிலே வந்து கூடியிருப்பார்கள் பல நாட்கள் முன்பதாகவே. அப்ப இந்த நாள்ல எல்லா இடங்களிலும் வந்து யூதர்கள் எங்க கூடியிருக்கிறார்கள்? எருசலேம் பட்டணத்துல கூடியிருக்கிறார்கள். அந்த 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 இடமே கோலாகோலமாய் விழாக்கோலம் கொண்டிருக்கும். ஒவ்வொருடைய கையிலும் என்ன இருக்கும்? ஒவ்வொரு குடும்ப ஆட்டுக்குட்டி இருக்கும். எங்க கொண்டு போவதற்கு? எங்க கொண்டு போவதற்கு? தேவாலயத்தில் ஆசாரியத்தில் காண்பிப்பதற்கு. இதன் மத்தியிலே தான் காலையில இயேசுவானவர் பெத்தானியாலிருந்து பெத்பகே வந்து சீசரிடத்துல சொல்றாரு, நீங்க ஒரு பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு போங்க, என்ன அங்க ஒரு இருவழி சந்தியில, எங்க இருவழி சந்தியில ஒரு கழுதையும் கழுதை குட்டியும் கட்டியிருப்பாங்க. அதை அவுத்து கொண்டு வாங்க. எஜமானன் கேட்டா இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்ல அதை அப்படியே அவிழ்த்து கொண்டு வருகிறார்கள். அவிழ்த்து கொண்டு வந்தபோது இப்ப சீசர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? தங்களுடைய மேல் வஸ்திரங்களை அதன் மேல் போடுகிறாங்க. வஸ்திரங்களை என்ன, யூதர்களுக்கு மேல ஒரு அங்கி இருக்கும், அந்த வஸ்திரத்தை எடுத்து எங்க போடுறாங்க? கழுதையின் மேல். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. கழுதையின் மேல் போடுறாங்க. அதன் இயேசுவை அதன் மேல் ஏறி இப்ப ஏறி ஆரம்பிக்கிறாரு. இப்போது அந்த பட்டணம் முழுவதும் யாரால் குவிந்திருக்கிறது? யூத ஜனங்களால் நிறைந்திருக்கிறார்கள். ஆகவே இவர் இப்பொழுது எதுல உட்கார்ந்திருக்காரு? கழுதையின் மேல் உட்கார்ந்திருக்கிறார். அப்ப கழுதையின் மேல் யூத பாரம்பரியத்தின்படி ஒருவன் கழுதையின் மேல் ஏறினார் என்றால் அவன் ராஜ பதவி, ராஜாவாய் போகிறார், ராஜ அரண்மனைக்கு போகிறார் என்று அர்த்தம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் ஒன்றாம் ஒன்றாம் அதிகாரம், ஒன்று ராஜாக்கள் ஒன்றாம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம், முப்பத்தி நான்காம் வசனம்.
அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக பிரவேசித்த போது ராஜா அவர்களை நோக்கி, நீங்கள் உங்கள் ஆண்டவனுடைய சேவகரை கூட்டிக்
ம் பாருங்க, அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக பிரவேசித்த அந்த நாத்தான் தீர்க்கதரிசி இன்னும் அவர்கள் எல்லாம் ராஜா தாவீது ராஜாவுக்கு முன்பாக பிரவேசித்த போது ராவி ராஜா அவர்களை நோக்கி,
நீங்கள் உங்கள் ஆண்டவனுடைய
நீங்கள் உங்கள் ஆண்டவனுடைய சேவகரை, உங்கள் ஆண்டவனுடைய சேவகன் யாரு?
சேவகரை
சாலமன். சாலமன் தாவீதினுடைய மகன் சாலமனை கூட்டிக் கொண்டு, இல்ல சேவரை கூட்டிக் கொண்டு என் மகனாகிய என் மகனாகிய தாவீதின் மகனாகிய சாலோமனை, ம் எல்லாம் சொல்லுங்க, சாலோமனை கோ கோவேறு கழுதையின் மேல் ஏற்றி.
கோவேறு கழுதை சாலொமோனை
இப்ப யார் இன்னும் சாலமன் ராஜாவாய் பதவி பிரமாணம் பண்ணல. இப்ப தாவீது சொல்றாங்க எல்லாருக்கும், நீங்க இவனை எதுல ஏற்றி? கோவேறு கழுதையின் மேல் ஏற்றி அவனை சீகோனுக்கு அழைத்து கொண்டு போங்கள். அடுத்த வசனம்.
அங்கே ஆசாரியனாகிய சாதோக்கும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானும்
ம் ம் நாத்தானும் அவனை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ண கடவர்கள். பின்பு எக்காலம் ஊதி ராஜாவை சாலமோன் வாழ்க என்று வாழ்த்துங்கள். அப்போ ராஜாவாக பதவி பிரமாணம் பண்ண போகிறவர் என்ன சொல்றாரு? எதுல ஏறி போங்க போறதுக்கு? கோவேரி கழுதையின் மேல் ஏறி போகிற சொல்றார். அப்ப யூத கலாச்சாரத்தின்படி கழுதை தான் விலையேற பெற்ற ஒரு கோவேரி கழுதை தான் விலையேற பெற்றது. அதுக்கு அடுத்தது குதிரை, அதுக்கு அடுத்தது கேமல் ஒட்டகம், அதுக்கு அடுத்தது என்னது குதிரை. அப்போ குதி இது ஒரு கழுதைன்னா அது ஒரு பணக்கார வீட்டில் தான் இருக்கும். அது யா யார் தான் பயணம் பண்ணுவாங்க? நியாயாதிபதிகள், ராஜாக்கள் பவனி போவாங்க. புறஜாதிகள் புற புறஜாதிகள் எல்லாம் குதிரையின் மேல் பயணம் பண்ணுவா பண்ணுவாங்க. இன்னொன்று, ஒருவன் எது கழுதையின் மேல் பிரயாணம் பண்ணா சமாதானம் என்ற அர்த்தம். குதிரையின் மேல் பிரயாணம் பண்ணா யுத்தத்திற்கு ஆயத்தமாய் வந்திருக்கிறான் என்ற அர்த்தம். ஒன்று, கழுதையின் மேல் வந்தா என்ன அர்த்தம்? ராஜாவாய் வருகிறார்னு அர்த்தம். இன்னொன்று, சமாதானம் பண்ணுகிறவராய் வருகிறார் என்ற அர்த்தம். குதிரையின் மேல் வந்தா அது புறஜாதிகள் உபயோகப்படுத்துகிறது. குதிரையின் வந்தா அது எதுக்கு அடையாளம்? யுத்தத்திற்கு வருகிறான் என்ற அர்த்தம். அப்ப இயேசுநாதர் எப்படி வர்றார்? ராஜாதி ராஜா, தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும்படியாய் வந்தவர். அவ இந்த காலம் எப்படிப்பட்ட காலம் என்றால், யூத ஜன யூதர்கள் யூத யூத யூதர்கள் இஸ்ரவேலர்கள் ரோம அரசாங்கத்தின் கீழ் பலவிதமான கொடுமைகளை அனுபவித்து வருகிற காலம். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் தொன்று தொட்டே அவர்கள் ஆண்டவருக்கு அடிமை, ஆண்டவருக்கு கீழ்ப்படியாததினாலே பல ராஜாக்கள் மூலமாய் அடிமைப்படுத்தப்பட்டு சீர்குலைக்கப்பட்டு வந்தார்கள். நம்ம எல்லாரும் அந்த நியாயாதிபதிகள் புஸ்தகத்தை படிக்கும் போதே தெரியும், ஒருவரும் கடவுளுக்கு என்ன செய்யல, கீழ்ப்படிந்தார். அப்படி இருக்கும்போது ராஜாக்கள் வந்தாங்க, சவுல், அடுத்த தாவீது, அடுத்த சாலமோன் காலத்துல படுமோசமாய் ஆகிவிட்டது. ஏன்னா தங்களுடைய மனைவிகளெல்லாம் பிரியப்படுத்தும்படி அவர்கள் தேசத்துள்ள அத்தனை தேவதைகளையும் இங்க கொண்டு வந்து பலிபீடம் கட்டி அவர்களை எல்லாம் வணங்க செய்தான். நிர்மூலமாகிட்டு சாலமோனுடைய காலத்துல. ஆகவே சாலமோனுடைய காலத்தை இஸ்ரவேல் தேசமே ரெண்டாக பிரிந்து பலவிதமா அப்படியே ஒவ்வொரு ராஜாக்களும் பல பாகால்களை பல தெய்வங்களை வணங்க அவர்கள் பல ராஜாக்களுக்கு அடிமைகளாக அசிரியா ராஜா அசிரியார் தேசத்துக்கு, அவர் கிரேக்கர்களுக்கு, அடுத்தது ரோமர்களுக்கு அடிமைகளாக இருந்தார்கள். இந்த ரோமர்கள் அவர்களை அடிமைகளைப் போலதான் நடத்தினாங்க. பலவிதமான பாடுகளை அனுபவித்த காலம். ஆகவே யூதர்கள் என்றைக்கு நமக்கு நம்மை மீட்பதற்கு ஒரு இரட்சகர் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் பல நாட்களாய். ஏன்னா அவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். அந்த அந்த பார்வோனுடைய காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அனுபவித்தது போல இந்த காலத்திலேயும் பலவிதமான துன்பங்களை ரோம பேரரசின் பேர சாம்ராஜ்யத்தின் மூலமாய் அனுபவித்து வருகிறார்கள். அவே இஸ்ரவேல் யூதர்களுக்கு என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு? எங்களை மீட்டெடுப்பதற்கு ஒருவர் வந்து வந்து வரமாட்டாரா என்று இருக்கிற காலத்தில் தான் இயேசுநாதர் வருகிறாரு. இயேசுநாதர் வந்து பல அற்புதங்களை எல்லாம் செய்கிறார். ஒன்றும் இல்லாம எல்லாருக்கும் என்ன வயிறு நிறைய என்ன கொடுக்குறாரு? சாப்பாடு கொடுக்குறாரு. அப்ப மக்கள் நினைக்கிறாங்க, இவர் ராஜாவா வந்தா நமக்கு என்ன, எதுக்கு குறைவில்லை, சாப்பாட்டுக்கு குறைவில்லை, மக்களெல்லாம் குணமாக்குகிறார். ஆகவே இவர் ராஜாவாய் வந்தா நமக்கு நம்முடைய மக்களுக்கு என்ன இருக்காது, நோய் இருக்காது, எல்லாம் சுகமாயிருப்பார்கள். அடுத்தது லாசருவை உயிரோடு கூட எழுப்பினார். ஆகவே யாரும் சாக வேண்டிய அவசியம் இல்லை, செத்தவளையெல்லாம் என்ன செய்வாரு? அப்ப இவர் தான் நமக்கு ராஜாவா என்று பல மக்கள் தீர்மானித்திருக்கிறாங்க, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இவர் தான் நமக்கு மேசியா, இவர் தான் நம்மை ஆளுகிறவரா இருக்க வேண்டும் என்று இருக்கிற ஒரு காலத்துல தான் இயேசுவானவர் எதுல ஏறி வர்றாரு? கழுதையின் மேல ஏறி இருக்காரு. அப்ப மக்களுக்கு ஒரு கொண்டாட்டம், ஒரு ஒரு நாம் எதிர்பார்த்தது போல இவர்தான் பவனியாக வந்து இந்த அந்த கழுதையின் போய் பிலாத்தினுடைய அரண்மனைக்கு நேராய் போய் பிலாத்தினுடைய அரண்மனை பிடித்து இந்த ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள போகிறார் என்று நினைத்து எல்லாரும் பஸ்காவை ஆசரிக்க வந்த எல்லாரும் என்ன செய்றாங்க? தங்களுடைய வஸ்திரங்களை வழியிலே விரிக்கிறார்கள். அப்ப வஸ்திரங்களை விரிக்கிறார்கள் என்ற அர்த்தம் என்னன்னா, நான் உம்மை ராஜாவா ஏற்றுக்கொள்கிறேன் என்று அர்த்தம். வேதத்துல ஒரு இடத்துல நான் படிக்கும்போது ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ரெண்டு ராஜாக்கள் ஒன்பது பதிமூன்று. ரெண்டு ராஜாக்கள் ஒன்பது.
அப்பொழுது அவர்கள் தீவிரமாய் அவரவர் தங்கள் வஸ்திரத்தை படிகளின் உயரத்தில்
ம் அவரவர் தங்கள் வஸ்திரங்களை
வஸ்திரத்தை படிகளின் உயரத்தில் அவன் கீழே விரித்து
படிகளின் உயரத்துல யெகூவின் யெகூவின் ம் திருப்பி படிங்க, திருப்பி படிங்க.
யெகூ ராஜாவானான் என்றார்கள். எக்காலம். அப்பொழுது அவர்கள் தீவிரமாய் அவரவர் தங்கள் வஸ்திரத்தை
யெகூ தன் ஆண் சரி சரி அப்பொழுது அவர்கள் தீவிரமாய் அவர்கள் தங்கள் வஸ்திரத்தை படிகளில் உயரத்தில் அவன் கீழே விரித்து, யார் கீழே?
உயரத்தில்.
யெகூவின் கீழே விரித்து எக்காளம் ஊதி யெகூ ராஜாவானான் என்றார்கள். அப்போ யெகூ ராஜாவாக போது அவர்கள் என்ன செய்தாங்க? தங்களுடைய வஸ்திரத்தை கீழே விரித்து அதன் மேல் நடக்க வைக்கிறாங்க. அப்ப ஒருவன் ராஜாவாய் ஆக போறான் கொண்டாட்டத்தில் அந்த அந்த ஆக்ரோஷத்துல தம்முடைய அஸ்திரங்களை எல்லாம் என்ன செய்தா கலத்தி தரையில விடுறாங்க. அவ்வளவு அவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. அதுபோல இயேசுவானவர் தாங்கள் எதிர்பார்த்ததுபடி இந்த ரோம ராஜ்யத்தில் நம்மை விடுவிக்க ராஜாவாய் வந்திருக்கிறார் என்ற ஒரு மனதினுடைய ஆக்ரோஷத்தினாலே தம்முடைய மேல் வஸ்திரங்களை எல்லாம் கலத்தி தெருவில் என்ன செய்றாங்க? அதற்கு அடையாளம் என்னது? இவரை நாங்கள் ராஜாவாய் ஏற்றுக்கொண்டோம் என்ற அர்த்தம். அல்லேலூயா.